திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் நிறுவப்பட்ட வரலாற்று சின்னங்கள் தொடர்ச்சியாக கண்டறியப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறையையும் அவர்களின் மாண்பினையும் பறைசாற்றும் வகையிலான பாறை ஓவியங்கள், நடுகற்கள், கல்வெட்டுக்கள் உள்ளிட்ட பல்வேறு வரலாற்று சின்னங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து அடையாளம் காணப்பட்டு வருகிறது. திருப்பத்தூரிலிருந்து ஆலங்காயம் செல்லும் வழியில் மலைச்சரிவில் அமைந்துள்ள இயற்கையான மலைக்குகையில் மிகப்பெரிய பாறை ஓவிய தொகுதி கண்டறியப்பட்டுள்ளது. அங்கு வழிபாட்டிற்காக செல்லும் கிராம மக்கள் குகையில் ஓவியங்கள் இருப்பதாக அளித்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட வனத்துறை அலுவலர்களின் உதவியோடு திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையம் அவ்விடத்தில் கள ஆய்வு மேற்கொண்டு இப்பாறை ஓவியங்களை கண்டறிந்துள்ளது. வடமேற்கு தமிழகத்தில் இதுவரை கண்டறியப்படாத மிக பெரிய பாறை ஓவிய தொகுதியாக இது அமைந்திருப்பது வரலாற்று ஆய்வாளர்களின் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் வழிபடுவதற்காக அக்குகைக்கு செல்லும் மக்கள் இந்த அரிய பாறை ஓவியங்களை சிதைப்பது வேதனை அளிப்பதாக உள்ளது என திருப்பத்தூர் தூயநெஞ்ச கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் தொல்லியல் வரலாற்றியல் ஆய்வாளருமான முனைவர் பிரபு தெரிவித்தார்.
தொல்லியல் ரீதியான வரலாற்றியல் ரீதியான கள ஆய்வுகளை மேற்கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நூற்றுக்கும் மேற்பட்ட வரலாற்று தடயங்களை கண்டறிந்து ஆவணப்படுத்தியுள்ளேன். அவற்றில் குறிப்பாக எண்ணற்ற சதிக்கற்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். நிறைய இந்த மாவட்டம் தோறும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சதிக்கற்கள், அதே போல் வந்து நிறைய கழுமரம் ஏறியவர்களுக்கான நினைவு கற்கள், எண்ணற்ற நடுகற்கள், கல்வெட்டுக்கள் போன்றவற்றையெல்லாம் கண்டறிந்து ஆவணப்படுத்தி வருகிறேன். பொதுவாக வெண்மை நிற பாறை ஓவியங்கள் என்பவை புதிய கற்கால பண்பாட்டோடு தொடர்புடையவை. ஆகவே இந்த ஓவியங்கள் எல்லாம் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழக அரசும் தொல்லியல் துறையும் முன்வந்து இந்த இடத்தில் முறையான கலாய்வுகளை செய்து முறையான அகழாய்வை மேற்கொள்ள ஆவணம் செய்யும் போது இந்த இடத்தில் முற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அங் இங்கு வந்து ஒரு மேம்பட்ட பண்பாடு இருந்திருக்கிறது என்பதை நம்மால் வந்து வெளிக்கொண்டு வர முடியும்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கண்டறிந்து ஆவணப்படுத்தப்படும் வரலாற்று சின்னங்களை முறையான தொல்லியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.